திருச்சிற்றம்பலம். அபிராமி அந்தாதி அறுபத்தி ரெண்டாவது பாடல். தங்கச் சிலை கொண்டு தானவர் முப்புரம் சாய்த்து மத வெங்கட் கரி உரி போர்த்த செஞ்சேவகன் மெய்யடைய கொங்கை குரும்பை குறியிட்ட நாயகி கோகனக செங்கை கரும்பும் மலரும் எப்போதும் என் சிந்தையதே அப்படின்ற சொல்ற. தங்கச் சிலை கொண்டு, சிலைனா வில், அந்த பொன்மலை மேரு மலையை வில்லாக வளைத்து முப்புறங்களை சாய்த்தவர் சிவபெருமான். அதைத்தான் இந்த இடத்துல சொல்றார். தங்கச் சிலை கொண்டு தானவர் முப்புறம் சாய்த்து, அந்த முப்புறங்களையும் தகர்த்தெறிஞ்சவர். மத வெங்கட் கரி உரி போர்த்த செஞ்சேவகன் அப்படின்ற சிவபெருமானை கொள்வதற்காக யானையை அனுப்புனாங்களாம். அப்போ சிவபெருமான் என்ன பண்ணார், அந்த யானையுடைய தோலை உரிச்சு போர்வையா போத்திக்கிட்டாராம். அப்படி எதிர்த்து நின்று சண்டை போட்டார். அதுதான் செஞ்சேவகன், மத வெங்கட் கரி உரி போர்த்த செஞ்சேவகன். அப்படி மத யானை வரும் பொழுது அதை தோல், அதனுடைய தோலை உரிச்சு போர்வையா போர்த்தின அந்த சிவபெருமான் மெய்யடைய கொங்கை குறும்பை குறியிட்ட நாயகி அப்படின்ற மெய்யடைய கொங்கை குறும்பை, குறும்பைனா இளநீர், இளநீர் போன்ற தனங்களை உடையவள், அப்படிப்பட்டவள் குறியிட்ட நாயகி. அதாவது இந்த இடத்துல காஞ்சிபுரத்துல நடந்த நிகழ்வு இந்த இடத்துல சொல்ற. காஞ்சிபுரத்துல கம்பை ஆற்றங்கரை, அந்த கரைக்கு பக்கத்துல காமாட்சி அம்பாள் மணலால சிவலிங்கம் பிடிச்சு வழிபாடு செய்தார்கள், சிவபூஜை செய்தார்கள். அப்போ கம்பை ஆற்றிலே வெள்ளம் வந்துருச்சு. வேற யாராவது இருந்திருந்தா தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓடி இருப்பாங்க. ஆனா அது அம்பாள் அல்லவா, பகா பராசக்தி அல்லவா. அவங்க என்ன பண்ணாங்க, இந்த மணலால அமைத்த அந்த சிவலிங்கத்துக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, ஏன்னா அதை வந்து சிவமாகவே பார்த்தாங்க. அந்த மணலிங்கத்தை சிவமாகவே கருதினார்கள். அதனால அந்த சிவபெருமானுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த மணல் லிங்கத்தை ஆற தழுவி கொண்டார்கள், கட்டி தழுவி கொண்டார்களாம். அப்போ சிவபெருமான் காட்சி கொடுத்துட்டார். அவர் அப்படி அம்பாள் ஆற தழுவி கொண்ட பொழுது தழுவ குலைந்தாராம், அப்படி குலைஞ்சு கொடுத்தாராம். அதனால அவருக்கு தழுவ குலைந்த பெருமாள் அப்படின்னு பேரு. அப்படி அந்த சிவபெருமான் அவர் காட்சி கொடுத்தார். அப்போ அவங்க ஆற தழுவி கொண்டதுனால சிவபெருமான் மீது அம்பாளுடைய வளை தழும்பும், வளையல்களுடைய தழும்பும் முளை தழும்பும் பட்டதாம். அதை தான் இந்த இடத்துல சொல்ற, மெய்யடைய கொங்கை குறும்பை குறியிட்ட நாயகி அப்படின்ற. அப்படி அந்த சிவபெருமானுடைய மேனியிலே வளைத்தழும்பும் முளைத்தழும்பும் பட்டதல்லவா, அதுதான் சொல்றார் மெய்யடைய கொங்கை குறும்பை குறியிட்ட நாயகி அப்படின்ற. அம்பாவினுடைய அந்த முளை தனங்கள், தனங்களுடைய குறி அந்த அவருடைய மேனியில இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றார். அது ஒரு அடையாளமாக சிவபெருமானுடைய திருமேனியிலே இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றார். குறியிட்ட நாயகி. கோகனக செங்கை கரும்பும் மலரும் எப்போதும் என் சிந்தையதே அப்படின்ற. கோகனக அப்படின்னா தாமரை, செங்கை கரும்பும் அந்த தாமரை போன்ற அந்த சிவந்த கைகளிலே கரும்பு வில்லும் மலர் அம்புகளையும் ஏந்தி இருக்கக்கூடியவளாக அந்த அம்பிகை இருக்கிறார். இது எப்போதும் என்னுடைய மனத்திலே இருக்கிறது அப்படின்றார். கோகனக செங்கை கரும்பும் மலரும் எப்போதும் என் சிந்தை, இதை எப்பொழுதுமே என்னுடைய மனசுல இது நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்றார். திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து அபிராமி அந்தாதி பாடல் விளக்கங்களை காண Sundhara Mahadevi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம்.